வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுவும் கேசவனும் இவ்வளோ நேரம் பிரிஞ்சிருந்தவங்க இப்போ தான் குடும்பத்தில் எப்படி வந்து செலவு பண்ண முடியும்? அவங்க இப்போ செலவு பண்ணுறதுக்கு காசும் இல்லை, அதே மாதிரி வருமானமும் கிடையாது. அப்போனா எல்லாத்தையும் வந்து என் தலையில் தான் வந்து விடியும். அப்போனா என்ன பண்ணலான்னு அந்த இடத்துல ரகு வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. கேசவா, எல்லா விஷயத்துலையும் உனக்கு எனக்கும் சண்டை சச்சரவும் இருக்கலாம். ஆனால் நம்ம எப்படியாவது மாப்பிள்ளைங்க கிட்ட வந்து காசு வாங்கி ஆகணும், வேறு வழியே இல்லை. ரெண்டு மாப்பிள்ளைங்களும் கோடீஸ்வரங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அப்பா அம்மா கிட்ட இதை பற்றி பேசிடலாம். ஆமாண்ணே, நானும் பேச வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், அதை நான் கேட்கலாமா? தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? நீங்கள் கேட்கறத நான் என்றைக்குமே தப்பாக நினச்சதில்லப்பா. ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கோவம் வரும். நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நானும் கோவப்பட்டா வேலைக்கு ஆகுமா? டேய், அப்பா கிட்ட எதுவும் பேசாத, இங்கேருந்து போங்கிற மாதிரி லட்சுமி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எதை பற்றி பேசுவேன் நல்லாவே தெரியும். நேத்தி தான் சண்டை போட்டு குடும்பத்தை பிரித்து நீ ஒரு குடும்பம் அவன் ஒரு குடும்பம்னு சொல்லிட்டீங்க. இப்போ என்னடா அதை அப்படியே வந்து ஷிஃப்ட் பண்ணி எங்களை வந்து என்னடா கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் சண்டை போட்டுட்ருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையானாலே தெரிய வேணாமா? அவங்க பணத்தை பற்றி தான் பேச வருவாங்க. மாதத்துக்கு இப்போ எல்லாரும் எவ்வளோ கொடுக்கணுங்கிற விஷயத்தை தான் சொல்ல வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கேட்குறதெல்லாம் நியாயமான விஷயந்தான். ஏண்டா நீ நியாயமாக கேட்க போறியா? நானே சொல்லட்டுமா? இப்போ நாங்கள் வேலைக்கு எதுவும் போகல, வருமானமும் இல்லை, உங்களுக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நாங்கள் பாட்டியும் பார்த்துக்க முடியும்? அதானே கேட்க வரீங்க. ஆமாம்ப்பா, சும்மாலாம் எல்லாருக்கும் சோறெல்லாம் போட்டுற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசணுன்னே கடுப்பான சிவராமன் வந்து பெஞ்சை எட்டி உதைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாத்தியா என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு, இவங்க பத்து பைசாவும் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எப்போ இவங்க சாப்பாடுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்களோ இனிமேட்டுக்கு நான் பொறுத்தது போதும் முடிவு பண்ணிட்டேன். வேணாங்க. ஏன்டா அப்பா கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க? லட்சுமி விடு லட்சுமி, அப்பான்னு நினச்சிருந்தா இப்படியெல்லாம் அவங்க பேசுவாங்களா? என்ன நினச்சிக்கிட்டீங்க? பசங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியல. சின்ன வயசில் நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டோம், வயசான காலத்தில் நீங்கள் எனக்கு நான் எப்படி எல்லாமே வந்து பார்த்து பார்த்து கவனித்து செய்யணும். ஆனால் நீங்கள் செய்ய வேணாம், அட்லீஸ்ட்டு செய்கிறோங்கிற பேச்சுக்கு மழுப்பிக்கிட்டாவது இருக்கலாம். ஆனால் அது கூட செய்யாமல் நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டான் பார்த்தியா, இதுக்கு மேலேயும் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது முருகன் வந்து தடுக்கிறாங்க. வேணாம் வேணாம், நம்ம இங்கேயே இருக்கணும், பாட்டி இருக்காங்களே, டேய் பாட்டியை விட்டுட்டு போகிறோம் அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் இன்னும் உங்கள் தலையில் சுமையை வந்து ஏற்றி வச்சிட்டோன்னு நினைக்காதீங்க. மாதம் மாதம் என்ன செலவோ அதுக்கும் நான் காசு கண்டிப்பாக வந்து கொடுத்துருவேன். ஆனால் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நான் எப்படியெல்லாம் வளர்ந்துருக்கேன், எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறேன், எல்லாருமே ஒன்றுன்னு கடைசி வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவங்க என்ன லட்சுமி, நமக்கு இப்படி ஒரு பசங்களா டேய், ஆனால் எந்த காலத்துலேயும் எவனுக்கும் நாங்கள் பெரிய பாவம் பண்ணிட்டோம்டா, அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பா அம்மாவாக வந்து ஆயிட்டோம். என்ன பண்ணுறது லட்சுமி, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் என்ன பேச வச்சுட்டீங்களே அப்பா, அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே நிறுத்துடா, இன்றைக்கி நான் பேசணும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேணாம் மாமா சண்டை வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபாவும் கவிதாவும் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கங்க, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறது? இந்த ஜென்மத்திலண்டா எந்த ஜென்மத்திலையும் உங்களை மாதிரி பசங்க எங்களுக்கு இருக்கவே கூடாதுடா, அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து நான் முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவராம், அப்பா நீங்கள் கோவப்படுற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு, பணங்காசுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறீங்கிற மாதிரி தானே கேட்டேன். டேய் கேட்கறதுக்குன்னு ஒரு வழிமுறைகள்லாம் இருக்குடா, உங்களுக்கெல்லாம் நான் செலவு பண்ண முடியாதுன்னு சொன்னால் அது ரைட்டு, ஆனால் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க, என்ன வேலை பார்க்க போகிறீங்க, உங்களால் என்ன செஞ்சு கிழிக்க முடியும்னு கேட்டல்ல, அப்பயே தெரிஞ்சு போச்சுடா, நாங்கள் கிட்டேருந்து தப்பிச்சு போகிறோம், எங்களுக்கு விடிவு காலம் வந்துருச்சு, வா லட்சுமி இங்கேருந்து போகலாம், எல்லா துணியும் முருகா பேக் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே தீபா, முருகன், லட்சுமி அம்மா எல்லாரும் வந்து துணியெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏங்க அத்தையும் மாமாவும் வீட்டை விட்டு போக போகிறாங்க, அவங்களுக்கு என்ன நிம்மதியாக போயிடுவாங்க, நம்ம தானே பாட்டியை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு ரகு வந்து ஒரு வார்த்தை சொன்னோன்னே, டேய் உன்னை அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்ன கை நீட்ட வச்சிடாத, எனக்கு கோவம் வந்தால் எப்படி வரும்னு உனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா அவர் ஏதோ வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் எதுவும் பேசாதீங்க. தீபா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, பாட்டி ஏன் பாட்டி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா, அதை நான் அடிக்கடி வந்து உணர்ந்துட்டேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, இருப்பினும் இங்கே இருந்தால் இனிமேட்டுக்கு சரி வராது, நாங்கள் இங்கேருந்து போகிறது தான் கரெக்டு, அது மட்டும் இல்லாமல் இவங்களை நம்பி நாங்கள் இல்லைம்மா, லட்சுமி வா போகலாம், ஏங்க இப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க, அப்புறம் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், ஆனால் இங்கேருந்து எனக்கு கண்டிப்பாக விடுதலை வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷமாக எவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவித்து அனுபவித்து இந்த இடத்துக்கு வந்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இவங்க ஒரே நேரத்தில் அந்த கஷ்டம் எல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரை விடைய அவங்களுக்கு இதெல்லாம் கஷ்டங்கிற மாதிரி எந்த பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு வைராகியம் இருந்துச்சு, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு. அந்த வைராகியம் தான் நம்மளை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கு. இவங்க கிட்டெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் கை நீட்டி வாங்குற அளவுக்கெல்லாம் நம்ம இருக்கவே கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்கிட்ட இன்னமும் வலு இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் லட்சுமி, வா இங்கேருந்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என்றைக்குமே இவங்களை நம்பி நான் உன்னை விட்டுற மாட்டேன், உன்னோட எதிர்காலத்துக்கும் என்னால் சம்பாரித்து கொடுக்க முடியும் அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க நம்ம சிவராமன். மாமா அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, எங்கள் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தீபாவும் கவிதாவும் பேசுகிறாங்க. தீபா போல் என்னால் இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு என்னால் சொல்ல முடியாது மாமா, ஆனால் நான் பாட்டியை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், அது மட்டும் என்னால் முடியும். உன்னை நம்பி தாம்மா விட்டுட்டு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பாட்டியை நல்லபடியாக வந்து பார்த்துப்பீங்க.
பார்த்துக்கங்கம்மா, நாங்கள் அப்பப்போ வந்து வந்துட்டு போகிறோம் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பைய எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. எனக்கு என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுவும் கேசவனும் நிற்கிறாங்க. அப்பாடா நாலு பேர் போயிட்டாங்க, அவங்களுக்காக சமைக்க வேணாம், சாப்பாடு போட வேணாம், எல்லா காசும் மிச்சம் அப்படின்னு ரகு கேவலமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கிறப்ப பையை தூக்கிட்டு அவங்க மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. முருகன்லேருந்து அவங்க மனைவி லட்சுமி, சிவராமன்லேருந்து கவிதாவும் நம்ம தீபாவும் ரொம்ப வந்து இதை நினச்சி நினச்சி வேதனையில் இருக்காங்க. இது எல்லாம் உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போதே, ஏய் சும்மானு இரு, அவன் என்ன, அவன் மாட்டுக்கும் வாழ்க்கையை நல்ல விதமாக சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் இங்கே லோல் பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து செலவு பண்ணுறவனுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். இது மாதிரிலாம் உங்கள் அப்பா உங்களை நினச்சிருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு வர முடியுமா? அதுக்குன்னு சம்பாதிக்கிற எல்லாத்தையும் அவங்கள்ட்டே கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது கவிதா, லேசு போக்கில் வந்து விட மாட்டேன். அவங்க நல்லபடியாக ஒரு வீடை வந்து பார்க்கட்டும், பார்த்து முடித்த உடனே பாட்டியும் அவங்களே வந்து கூட்டிகிட்டு வந்து போட்டோம், அதுதான் நிம்மதி. ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க கூட்டிகிட்டு போயிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு என்ன இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நம்ம பாட்டி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏங்க மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்க, மனசாட்சி எல்லாம் பற்றி பார்த்தேன்னு வச்சுக்கேன் நாலு காசு சேர்க்க முடியாது. உனக்கும் என் பையனுக்கும் யார் எதிர்காலத்தில் வந்து சேர்த்து வைக்கிறது? நான் தானே. நான் சம்பாதிக்கிற காசு உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான், வெளியாளுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. என்னக்கா இப்படியெல்லாம் நடந்து போச்சேன்னு சொல்லி தீபாவும் கவிதாவும் ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சிவராமன் மாட்டுக்கும் அப்படியே வெளில வந்து போகிறாங்க. என்னடா உங்களை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம எடுத்த உடனே வந்து எல்லாத்தையும் சாதிக்கலைல்ல, திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் முருகன் தீபா எல்லாரும் யோசிக்கிறாங்க.